அமெரிக்காவை காலி பண்ணும் முன்னணி நிறுவனங்கள். இதுக்கு காரணம் இந்தியா மேல ட்ரம்ப் போட்ட டாக்ஸ் தான். நம்ப முடியுதா? ட்ரம்போட தவறான கொள்கைகள்னால அமெரிக்கா பொருளாதாரம் ஆட்டம் கண்டிருக்கு. ஆமாங்க, ஏரோப்ளேன் செய்யற மெட்டல்ஸ்ல இருந்து மருத்துவ மருந்து, காஃபி வரைக்கும் எல்லாமே அமெரிக்கா துறைமுகங்களை விட்டு கனடாவுக்கு போகுது. ஒரே வருஷத்துல பில்லியன் கணக்குல இருந்த டீல்ஸ் எல்லாம் கனடா பக்கம் திரும்பி இருக்கு. இதனால அமெரிக்கால பொருட்கள் விலை ஏறிடுச்சு. கடைகள்ல சரக்கு இல்ல. நம்ம ஊர்ல எப்படி பத்து ரூபா வெங்காயம் நூறு ஆனது, அதே மாதிரி தான் அங்கேயும். எதற்காக இந்த மாற்றம்? அமெரிக்கால இருக்கிற கூடுதல் வரி, தாமதங்கள் இதெல்லாம் நிறுவனங்களுக்கு பெரிய தலைவலி. கனடா பக்கம் போனா செலவு குறைவு, வேலை சுலபம். அதனால சரக்கு சரியான நேரத்துக்கு கஸ்டமர் கைக்கு போகுது. இதனால அமெரிக்காவுல துறைமுகங்கள்ல வேலை பார்க்கறவங்களுக்கு வேலை இல்ல. பெரிய பெரிய பிசினஸ் ஹப்ஸ்க்கு இது பெரிய அடி. இந்த மாற்றம் அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை மணி. கனடா பொருளாதாரம் ஜெட் வேகத்துல போறப்ப அமெரிக்கா தன்னோட நிலைமைய மறுபரிசீலனை செய்யணும். மொத்தத்துல இந்தியா மாதிரி பலமான நாடுகளை ட்ரம்ப் பகைச்சதுனால தான் அமெரிக்காக்கே இந்த நிலைமை வந்திருக்குன்னு சொல்றாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.